Hi friends, welcome to my channel. நான் வந்து டைம் கிடைக்கும்போது என்னென்ன மாதிரி ப்ரிப்ரேஷன் செஞ்சு வச்சுருக்கேன்னு சொல்லி தான் இந்த வீடியோ உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா 3 குர்த்திஸ் எடுத்திருந்தேன். ஒன்று வந்து black and grey collar kurtis, அதில் பார்த்திங்கன்னா 3 பட்டன் வச்சுருந்தாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஸ்கை ப்ளூ குர்த்திஸ் ஒன்று, அது சைடில் பார்த்திங்கன்னா டிசைன் கொடுத்துருந்தாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கனகாம்பர கலரில் அதுவும் சென்டர் பட்டன் வச்ச மாதிரி ஒரு குர்த்திஸ் தாங்க. 3 குர்த்திஸுமே சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப பிடிச்சது, அதனால எடுத்துங்க. பார்த்திங்கன்னா ஒரு ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் பார்க்கலாம் வாங்க. ரெட் அவுல் 2 கப் எடுத்துட்டேன். அதை வந்து இந்த மாதிரி தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் பக்கம் தண்ணி தெளித்து 10 நிமிஷம் ஊற வச்சுட்டேன். இதுக்கு தேவையான காய்கறிகள் வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா வெங்காயம், காரத்துக்கு தேவையான 2 காஞ்ச மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக மல்லி இலை, இதையெல்லாம் வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கலாம். 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்து தோலை சீவிட்டு இந்த மாதிரி காய் துருவிற துருவியில் துருவி எடுத்துக்கலாங்க. இப்போ 2 உருளைக்கிழங்குலையும் இது மாதிரி துருவி எடுத்துக்கலாம். ஊறிட்டு இருக்கிற அவுள் பார்த்திங்கன்னா நல்லா பிசைகிற அளவுக்கு ஊறி இருக்கும். இது கூட துருவின உருளைக்கிழங்கு ஒரு அரை கப் வந்து ராகி மாவு சேர்த்துக்கலாங்க. கூடவே 1/4 கப்பு ரவை, இது கூட பார்த்திங்கன்னா துருவின பீட்ரூட்டு, கேரட் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி உருளைக்கிழங்கு மட்டும்தான் வச்சு செய்கிறேங்க. இது கூட பொடியாக நறுக்குன பெரிய வெங்காயம், கொஞ்சமாக பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மல்லி இலை, கொஞ்சமாக துருவின இஞ்சி சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் சீரகத்தை வந்து இந்த மாதிரி கையால் நசுக்கி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள், காரத்துக்கு கொஞ்சமாக தனி மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கலாங்க. சப்போஸ் வந்து தண்ணி பத்தலைன்னா கொஞ்சமாக தெளித்து நம்ம வந்து வடை தட்டுற பக்குவத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. ஒரே கல்லில் 2 மாங்கான்னு சொல்கிற மாதிரி நம்ம வடையாகவும் போட்டு எடுத்துக்கலாம். அப்படியே தோசைக்கல் வந்து லைட் ஆயில் போட்டு அடை மாதிரி சுட்டு எடுத்துக்கலாங்க. இதில் வந்து ராகி மாவு, அவல் எல்லாமே சேர்த்துக்கிறனால இது வந்து ஒரு வெயிட் லாஸ் ரெசிபின்னு சொல்லலாம். வந்து பாதி மாவு வந்து வடையாகவும் பாதி மாவு வந்து அடையாகவும் சுட்டு எடுத்துட்டேன். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு துணியை போட்டு தொடச்சிட்டு கையில் கொஞ்சமாக தேங்காய் தொட்டு இந்த மாதிரி எலுமிச்சை பழத்தை ஃபுல்லாக தடவி வச்சிட்டோம்னா எலுமிச்சை பழம் வந்து கொஞ்ச நாளைக்கு வாடி போகாமல் இருக்குது. இப்படி பண்ணிவிட்டு நம்ம ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா நம்ம வேணுங்கிறப்போ யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ரேஷன் கடையில் வாங்குகிற துவரம் பருப்பை வந்து இது போல் செஞ்சு வச்சிட்டோம்னா அரிசி பருப்பு சாதம், பருப்பு சட்னி, அப்புறம் பார்த்திங்கன்னா சாம்பார் கூட யூஸ் பண்ணலாம், நல்லாயிருக்கும். அதாவது ரேஷன் துவரம் பருப்பு பாதியும் நம்ம வந்து நல்ல துவரம் பருப்பு பாதியும் ரெண்டையும் எடுத்து சமமாக மிக்ஸ் பண்ணி ஒரு கண்டெய்னரில் வந்து நம்ம போட்டுக்கலாம். சப்போஸ் இது 2 டம்ளர் அது 2 டம்ளர் அப்படி கூட சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து வச்சுக்கலாங்க.
நல்லா கலந்துட்டு நம்ம வந்து வெயிலில் வந்து கொஞ்சம் காய வச்சு வச்சிட்டோம்னா கொஞ்ச நாளைக்கு வந்து இந்த புழு பூச்சி செல்லெல்லாம் வந்து வராமல் இருக்குங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். காலையில் வந்து சமைக்கும் போதும் ஈஸியாக எடுத்து ஒரு டம்ளர் போட்டு அப்படியே சாம்பாரோ பருப்பு சாதமோ எது வேணாலும் செஞ்சுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம கொள்ளு இந்த மாதிரி பாசிப்பயிறு தட்டைப்பயிரெல்லாம் நம்ம வாங்கிட்டு வந்தோம்னா அப்போவே வந்து நம்ம இது மாதிரி ஒரு முறத்தில் கொட்டிட்டு இந்த மாதிரி கல் குப்பையெல்லாம் வந்து பொறுக்கிட்டு ஒரு புடை பொடிச்சிட்டு நம்ம வந்து ஒரு டப்பாவில் வந்து போட்டு வச்சிட்டோம்னா காலையில் வந்து அவசரமாக சமைக்கும்போது இந்த கல்லெல்லாம் பொறுக்க வேண்டியதெல்லாம் எடுத்து போட்டு அப்படியே வாஷ் பண்ணிவிட்டு சமைச்சிடலாங்க. இதில் வந்து செல்லு வராமல் இருக்கிறதுக்கு ஒரு காஞ்ச மிளகாய் போட்டு வச்சிட்டோம்னா அது வந்து அப்படியே இருக்கும், செல்லு பூச்சி எதுவும் வராதுங்க. இந்த டிப்ஸையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். எல்லா பருப்புகளையுமே இது போல் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா கொஞ்ச நாளைக்கு வந்து இந்த பூச்சி, இந்த தட்டைப்பயிறு, இந்த கொள்ளுலாம் பார்த்திங்கன்னா ஒரு பறக்கிற பூச்சி வரும், அது வராமல் இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா ரேஷன் கடையில் வாங்குகிற பாம் ஆயில் வந்து நம்ம அப்படியே யூஸ் பண்ணக்கூடாது. நம்ம வந்து காய வச்சு தான் யூஸ் பண்ணணும். காய வைக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு குட்டி லெமன் சைஸ் புளியும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் இந்த ஆயிலில் போட்டுடணும். ஆயில் வந்து நல்லா நுரக்கட்டி கொதிச்சு வரும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஆஃப் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி சிங்க்கு நம்ம வந்து வெளியில் வந்து பாத்திரம் கழுவுறதுக்கு ஒரு சிங்க் வச்சுருப்போம். அதில் எல்லாம் வந்து உப்பு கரை இருந்ததுன்னா ரொம்ப ஈஸியான டிப்ஸுங்க இது. நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற கோலப்பொடியும் கொஞ்சமாக வாஷிங் பவுடரும் சேர்த்து ஏகமாக போட்டு விட்டு ஒரு 2 நிமிஷம் ஊற விட்டுட்டு தேங்காய் நாரோ இல்லாட்டி நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற ஏதோ ஒரு ப்ரெஷ்ஷோ வச்சு நல்லா தேய்ச்சிங்கன்னா இது போல் பளிச்சுன்னு ஆயிரும். பாத்ரூம்லேயும் டாய்லெட்லேயும் இந்த மாதிரி உப்பு கரை படிஞ்சிருந்தாலும் இந்த மாதிரி நம்ம வாசலில் போடுற கோலப்பொடியும் நம்ம வந்து துணி துவைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற வாஷிங் பவுடரும் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி தேய்ச்சி விட்டு தேங்காய் நாரில் தேய்ச்சிங்கன்னா டக்குன்னு போயிடும். இல்லைன்னா ப்ரெஷ் கூட வச்சு தேய்ச்சிங்கன்னா ரொம்பவே க்ளீன் ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் வாழைப்பழம் இருந்துச்சு, சரி அருமையான ஒரு மில்க் ஷேக் ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு வாழைப்பழத்தை இந்த மாதிரி உரித்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிட்டேன். இது கூட பார்த்திங்கன்னா நம்ம பாதாம், முந்திரி, பிஸ்தா, திராட்சை எது வேணாலும் சேர்த்திக்கலாம். நான் வந்து இன்றைக்கி திராட்சை மட்டும்தான் சேர்த்துறேன். இது கூட 1.5 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை, 2 திராட்சை, காய்ச்சி ஆற வச்ச ஒரு டம்ளர் பால் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து மிக்ஸி ஜாரில் அடித்து எடுத்துக்கலாம். அருமையான வாழைப்பழம் மில்க் ஷேக் ரெடிங்க. நம்ம வீட்டில் இருக்கிற வாழைப்பழத்தை வச்சே குழந்தைகளுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து நம்ம ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தா அவங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வெளியில் கூட்டிகிட்டு கண்ட கண்ட ஸ்நாக்ஸ் வாங்கி தர்றதுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியாக வந்து நம்ம வீட்டிலேயே செஞ்சு கொடுக்கலாங்க. வாழைப்பழத்தை கட் பண்ணிவிட்டு அது கூட கொஞ்சமாக தேன், நாட்டு சர்க்கரை, தேங்காயும் கலந்து கடாயில் நெய் ஊற்றி ஃப்ரை பண்ணி எடுத்தால் அருமையான ஒரு வாழைப்பழ ரெசிபி ரெடி. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.